அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நமது தமிழ்நாடு அரசின் சார்பில் புதிய விரிவான மினி பஸ் திட்ட தொடக்க விழா திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த இனிய விழாவில் பங்கேற்று திட்டத்தினை தொடங்கி வைத்து விழா பேருரையாற்றுவதற்காக வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையும் வருக. ஆமாம், முன்னாள், மன்னிக்கவும், முன்னாள் மாண்புமிகு முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழக அரசானது அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை வடிவமைத்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. பொதுமக்களுக்கான பேருந்து வசதிகளை மேன்மேலும் மேம்படுத்தி கடைக்கோடி குக்கிராமங்களை எளிதாக சென்றடையும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய விரிவான சிற்றுந்து திட்டத்தினை நேற்றைய தினம் தஞ்சாவூரில் துவக்கி வைத்தார்கள். இத்திட்டமானது 100 குடும்பங்கள் மற்றும் அதற்கு மேலுள்ள குக்கிராமங்களிலிருந்து அருகாமையில் உள்ள நகர்ப்புற பகுதிகளை சென்றடையவும் அல்லது போதுமான பேருந்து வசதியுள்ள பேருந்து நிலையத்தை சென்றடையவும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வழித்தடமானது மொத்தம் 25 கிலோமீட்டர் நீளமுடையது. 25 கிலோமீட்டர் தாண்டி ஏதேனும் அரசு மருத்துவமனையோ, மேல்நிலைப் பள்ளியோ, கல்லூரிகளோ, ரயில் நிலையம், உழவர் சந்தை, வேளாண்மை ஒழுங்கு விற்பனை சந்தை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் அல்லது புகழ்பெற்ற வழிபாட்டு தலங்கள் அமைந்திருக்குமாயின் கூடுதலாக 1 கிலோமீட்டர் வரை இயக்கிடவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த சிற்றுந்துகளில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தவிர்த்து 25 பயணிகள் பயணிக்கலாம். இந்த சிற்றுந்துகள் அனுமதிக்கப்பட்ட வழித்தடங்களில் மட்டுமே இயக்கப்படுகிறது என்பதை உறுதி செய்வதற்காக அனைத்து வாகனங்களிலும் வாகன இருப்பிட கண்காணிப்பு கருவி பொருத்தப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை 28 புதிய சிற்றுந்து வழித்தடங்கள் மற்றும் 6 புலம்பெயர் வழித்தடங்கள் கண்டறியப்பட்டு இந்த சிற்றுந்துகளை இயக்க உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக இன்றைய தினம் 8 புதிய வழித்தடங்கள் மற்றும் 6 புலம்பெயர் வழித்தடங்கள் என மொத்தம் 14 வழித்தடங்கள் தற்போது இயக்கப்பட உள்ளது. நமது புதிய வழித்தடங்களானது திருநெல்வேலி சந்திப்பு முதல் சாய்பாபா கோவில் வரை, தாளையூத்து ஈபி முதல் சிப்காட் வரை, கங்கை கொண்டான் முதல் செலியநல்லூர் வரை, மாவடி முதல் ஏர்வாடி வரை, ஜான்சன் நகர் சாய்பாபா கோவில் முதல் திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் வரை, ராமையன்பட்டி எக்ஸ்டென்ஷன் முதல் மானூர் யூனியன் ஆபீஸ் வரை, திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் முதல் சாய்பாபா கோயில் வரை, ஜான்சன் நகர் சாய்பாபா கோயில் முதல் திருநெல்வேலி சந்திப்பு வரை, இந்த 8 வழித்தடங்களும் புதிய வழித்தடங்கள்.